குருவே சரணம், குருவே துணை. இந்த பதிவுல உங்களுடைய ராசி கட்டத்துல சுக்கிரன் எந்த பஞ்சபூத தத்துவத்துல அமர்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வீட்டுக்கு அருகில சில சில இடங்கள் அந்த அட்மாஸ்பியர் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். உதாரணமா சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிகளில் அமர்ந்தால் நெருப்பு தத்துவம். இந்த மேஷம், சிம்மம், தனுசு மூணுமே வீட்டுக்கு அருகில பெட்ரோல் பங்கு அல்லது ஒரு ஹோட்டல் அல்லது ஒரு பத்த வைக்கிற இடம், ஒரு வெல்டிங் பட்டறையோ அல்லது ஒரு நகை பத்த வைக்கக்கூடிய இடமோ நெருப்பு சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டு அருகாமையில் உங்க வீட்டுக்கு வீட்டுக்கு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுக்கிரன் உங்களுடைய ராசி கட்டத்துல ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகளில் அமர்ந்தால் அது நிலத்தத்துவம். பஞ்சபூதத்தில் நிலம் அப்படின்னா என்னங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு போற வழியில அல்லது உங்க வீட்டுக்கு அருகாமையில் ஒரு காலி மனை அப்படிங்கிறது அங்க வந்துரும். வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி சைட்ல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காலி மனை அப்படிங்கிறது அந்த நில தத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அங்க காட்டி கொடுக்கும். மிதுனம், துலாம், கும்பம் ராசிகள்ல சுக்கிரன் நின்னாக்க அது காற்று தத்துவம். காற்று தத்துவம்னா நல்ல காற்றோட்டமான இடத்துல வீடு அமையும், அல்லது காற்று வந்து உள்ள போயிட்டு வர மாதிரி பிராணம் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடம், அல்லது ஒரு பஞ்சர் கடை, காற்று பிடிக்கக்கூடிய இடம், காற்றாலைகள் உள்ள இடம், ஒரு ஃபேன் சரி பண்ற இடமாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து அமையும். கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூணுமே வந்து நீர் தத்துவம் இயங்கக்கூடிய ராசிகள். இந்த ராசிகள்ல சுக்கிரன் நின்னா இங்க நீர் தத்துவம் இயங்கும். என்ன நடக்கும் தெரியுமா? உங்க வீட்டுக்கு அருகாமையில ஒரு நீர்நிலைகள் சம்பந்தப்பட்டுரும். ஒரு ஆறு, ஏரி, குளம், கடல், ஒரு குட்டையாவது பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அருகாமையில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். இது வந்து நீங்க இருக்கிற வீடுல மட்டும் நம்ம பொருத்தி பார்க்காம நீங்க அதிக நேரம் செலவு பண்ணக்கூடிய ஆபீஸ்ல கூட நீங்க வந்து ஆபீஸ்லயோ அல்லது வேலை செய்கின்ற இடத்துலயும் இந்த பஞ்சபூத தத்துவம் அப்படிங்கிறது இயங்கும். நீங்க அதை பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையாக புரிய ஆரம்பிக்கும். நன்றி.